கழிக்கிறது தான் அதை பண்ணுறதே அப்படின்ட்டு அந்த விஷயம் சொன்னதுக்கு நன்றி சார் நான் ஊரில் இல்லை இந்த படம் நம்ம எப்படி ஆரம்பிக்கிறது எப்படின்னா அதே தான் சிவகுமார் அண்ட் அர்ஜுன் ரெண்டு பேர் வந்தாங்க வந்து இது மாதிரி நம்ம சூருக்கும் டூ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஃபர்ஸ்ட்டு கேட்டு சொன்னது என்ன சார் நல்ல படம் அது அந்த படம் நம்ம பண்ணி சுதப்போம் நான் சார் இல்லை இல்லை இது நல்லனே ஒரு லைன் சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க அந்த இங்கே வந்து தான் தெரிஞ்சுது நலனுக்கு பார்ட் ஒன்னே மறந்துருச்சு அப்படின்ட்டு ஸோ பார்ட் ஒன்று மறந்து பார்ட் டூ பார்ட் த்ரீ வேறு சொல்கிறாங்க ஸோ பிரதர் அப்படி தான் என்னையமாத்தாங்க பிரதர் ஓகே ஸோ நலன் சொன்னார் அப்போ நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து இது ஒரு ப்ரீக்குவல் அந்த படத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்குது அதுக்கப்புறம் இந்த படத்துடைய கனெக்ஷன் அந்த இந்த படம் வந்து நான் இல்லாமல் இருக்கலாம் விஜய் சேதுபதி அவர் இல்லாமல் பார்க்கலாம் ஆனால் அருமை பிரகாசம் இல்லாமல் எதுக்கே முடியாது அதுதான் வந்து நம்ம கருணாகரன் என்னென்னா வந்து ஒரு பையன் எல்லாத்தையும் பண்ணுவான் எல்லா அக்யூஸ்ட் வேலையும் ஆனால் அவன் மூஞ்சை அது மாதிரி தெரியவே தெரியாது ரியல் லைஃப்லேயும் அப்படி தான் பயங்கரமான அக்யூஸ்ட்டு பார்த்தீங்க கைத்தட்டது எல்லாம் தெரிஞ்சு உண்மையை தெரிஞ்ச எல்லாருமே காலையில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி போட்டு வந்தார் கார்த்திக் நல்லா இருக்குது தைசு கேட்டுட்டேன் அப்படின்ட்டு ஸோ அளவுக்கு அவங்கள ஃப்ரெண்ட்ஸு ஸோ இங்கே வந்து சிவகுமார் பற்றி வரேன் என்னன்னா சிவகுமார் வந்து ஒரு பெரிய அசெட் நம்ம மூவி இண்டஸ்ட்ரிக்கு ஏன்னா அவ்வளோ டேலண்ட்ஸ் வந்து அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டுருக்காரு அவர் பெரிய யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம் எல்லாம் சொன்னாங்க யூனிவர்சிட்டி கொஞ்சம் டேமேஜாக இருக்கும் ரூம்ஸ் ஃபெசிலிட்டிஸ் தான் ரொம்ப டேமேஜாக தான் இருக்கும் ஐயோ இங்கேடா படிக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கும் ஆனால் வெளில வர தான் ரொம்ப பிரில்லியண்டாக வருவாங்க அதுதான் வந்து அந்த மாதிரி ஒரு யூனிவர்சிட்டி அது ஸோ மார்க் வாங்குகிற யூனிவர்சிட்டி ஆனால் ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப கம்மி சிலதில் சேர் இருக்கும் சேர் கூட இருக்காது பெரிய இருக்காரு ஸோ அந்த மாதிரி சிவி ஆனால் அந்த அப்படிப்பட்ட ஒரு சிவி குமார் இவ்வளோ திறமையே வந்து இந்த சினிமாவை நேசிக்கிற ஒருத்தர் அவர் வந்து ஒரு மேடையில் கண்கலங்கிறதை நான் வந்து பார்த்தேன் அதை வந்து நான் யூடியூப்பில் தான் பார்த்தேன் ரொம்ப வருத்தப்பட்டேன் ஏன்னா சினிமா இவ்வளோ லவ் பண்ணி இவ்வளோ டேலண்ட்ஸை கொடுத்துருக்காரு எவ்வளோ ஹண்ட்ரட் பர்சன்ட் சினிமாவில் இருக்கணும் ஏன்னா இன்றைக்கி நம்ம பார்த்தா மாதிரி இன்னும் பத்து கழிச்சு அவ்வளோ பேர் அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுவார் லவ் யூ பிரதர் திஸ் புரியுதா உங்களுக்கு இதெல்லாம் எதுக்கு தெரியுது இல்லை அந்த செக்கு படம் முடிச்சோடனே தரச்சுருக்காங்க சரி ஓ லவ் ப்ரோ இதெல்லாம் சும்மா ஓகே ஆ அதுக்காக நீங்கள் இதை பறந்துடாதீங்க உண்மையிலேயே நீங்கள் நிறையா படங்கள் பண்ணணும் தான் என்னுடைய மனசார ஆசை அப்புறம் தங்கம் சிறீமார் இந்த படத்தில் வந்து இன்னொருத்தர் வந்தார் என்னப்பா இவர் பண்ணுவாரா அர்ஜுன் அப்படின்னு கேட்டேன் ஆ வரப்பா ஹோட்டல் வச்சுருக்காரு நீங்கள் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் ஹோட்டல் வச்சுருக்கிறது வந்து ஸ்கூட்டியில் போகிறாரு காசு இருக்குது அப்படிலாம் சொல்கிறாங்க ஆனால் தங்கம் சினிமாஸ் பேருக்கு ஏற்ற மாதிரி தங்கமான மனிதர் கரெக்டாக ஒரு ஸ்கிரீன் முடித்தோன்னா ஒரு பேமெண்ட் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்பா முடியுறா ஸ்கிரீன் அப்படின்னு பிளான் பண்ணும்போது தான் நல்ல சாப்பாடு வரும் சாப்பிட்டு சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் இதே சாப்பாடு வீட்டுக்கு அனுப்புகிறேன் சார் நானும் வெயிட் பண்ணுவோம் செக்கை கெக்கே நான் வருதா அப்படின்ட்டு ஆ அடுத்த ஸ்கிரீனில் அப்படி அடுத்த ஸ்க்ரீனில் ஒரு புது புதுசாக ஒரு ஒத்த குழம்பு போட்டுட்டு வந்து ஸோ இந்த படத்தில் நான் வந்து வாங்கின பேமெண்ட் வந்து ஒத்தக்கொண்டு இல்லை இல்லை சும்மா சொன்னேன் சார் குறைச்சிக்க ஜாலியாக இருக்கிறதுக்காக சொல்றது அதுக்காக செக்க மறந்துடாதீங்க இது அடிக்கடி சொல்ல வேண்டியதாக இருக்கு இன்னும் சாமி பக்கத்துலேயே வச்சிருக்கேன் அதை ஓகே ஓடிடி முடிச்சவொடனே அப்புறம் சேட்டலைட் முடிச்சவனே தரேன்னு சொல்லியிருக்காங்க இதுக்கு இதோட சாட்சி எதுவுமே ஸோ இது ஒரு விஷயம் அந்த இந்த படத்தில் வந்து அந்த சந்திரசேகர் சார் ஐயோ அவர் எப்படி சொல்லாமல் இருக்க முடியும் ஏன்னா வந்து எங்கள் அம்மா சொன்னார் தான் நல்லா தமிழ் பேசுறார் அவர் கூட நடிக்கிறேன்ட்டு அவர் இன்னும் ரெண்டு படத்தில் நடித்தா என்ன மாதிரி அவர் போல இருக்குது அந்த அளவுக்கு பயமாக வேறு எங்கே இருக்கு சார் நீங்கள் வேறு ஓகே அண்ட் ஹரிஷா அதாவது கிரேட் ஜாப் அதுக்கப்புறம் கராத்தே கார்த்திக் அதுக்கப்புறம் தா சார் கவி கல்கி எல்லாருக்குமே நன்றி என்னென்னா நம்ம வந்து நம்மளே சொல்லிக்க வேணாம் டைம் வேறு இல்லை ஏன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஆஃப் ஹிஸ்ட்ரி ஒரு ஃபங்க்ஷன் நடந்து அதில் வந்து பின்னாடி படம் உடம்பு ஆர்டிஸ்டே முன்னாடி பேசுகிற மாதிரி ஆகிடும் ஏன்னா படம் போட்டுருவாங்க இன்னொரு பத்து நிமிஷத்தில் ஸோ அது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் அந்த எட்வ் லூயிஸ் நம்மளுடைய மியூசிக் டைரக்டர் எக்ஸ்ட்ரானரி டேலண்ட் அந்த இப்போ வந்து அவர் பெர்ஃபார்ம் பண்ணதெல்லாம் வந்து சந்தோஷ் நாராயணன் சொல்லிகிட்டு இருந்தார் ரொம்ப நல்ல டேலண்ட் அப்படின்ட்டு நான் சந்தோஷ் வரேன் நான் அது முன்னாடி அட்வின் ஐ வாண்ட் யூ டு டூ லாட் ஆஃப் திங்ஸ் இன் ஃபியூச்சர் அது ஃபுல் கிரெடிட் யுவர் யோ பேரண்ட்ஸுக்கு அம்மாக்கும் அப்பாவுக்கு தான் வந்து கிரெடிட் போவோம் ஏன்னா உங்களை அவ்வளோ மார்க்கெட் பண்ணியிருக்காங்க இப்போ சந்தோஷ் நான் டூ மிஸ் சேர்த்துக்கலாம் ஸோ சந்தோஷ் நாராயணை பற்றி சொல்லி வரும் படம் போட்டு ஸோ ஐயோ ப்ரோ

சந்தோஷ் என் பைக்கில் உட்கார வச்சிருந்து நிறையா ஆஃபீஸ் கூட்டு போயிருக்கேன் நான் இது வரைக்கும் எங்கேயுமே சொன்னதில்லை இன்றைக்கி அவர் சொன்னதுனால சொல்கிறேன் ஒவ்வொரு டைமும் அவர் மியூசிக் கேட்பாங்க ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் மச்சான் சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டாங்க ஆனால் வெளியில் வரும்போது நம்ம படத்துக்கு செட் ஆகாது அப்படின்னு சொன்னாங்க ஆனால் எனக்கு அன்றைக்கே தெரியும் சந்தோஷ் டெஃபினட்டாக யூல் டூ ஒண்டர்ஸ் யூ ஆர் டூயிங் ஒண்டர்ஸ் யூ விண்டர்ஸ் மோர் இன் யூர் லைஃப் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த டேலண்ட்டை வந்து நம்ம சிவ்குமார் சார் பார்த்தது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பி ஓகே அண்ட் யூ டிசர்வ் கிரேட் திங்ஸ் அதுக்கும் வந்து அவங்க பேரண்ட்ஸ் தான் காரணம் அவங்க அம்மாலாம் வந்து கோயிலில் வந்து ஒரு நாள் பார்த்தேன் அவங்க சாமிக்கு வந்து இருக்காங்க அந்த இசை எங்கேருந்து வருது அப்படின்னா அந்த கிஃப்ட் எல்லாமே வந்து அங்கேருந்து தான் ஸோ சந்தோஷ் ஐம் வெரி ஹாப்பி நீங்கள் பண்ணுறது அண்ட் ஏன்னா சில ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நாளாக இருக்கிறனால அதை பற்றி பேச முடியாது நாங்கள் ஐம் வெரி ஹாப்பி ஃபையூ அந்த அந்த கிரிக்கெட் மேட்ச்லாம் சும்மா அது ஓகே அடுத்தது வந்து நம்ம கார்த்திக் சுப்ராஜ் சார் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச டைரக்டர்ல வந்து கற்று சார் ஏன்னா அவர் வந்து சில படங்களுக்கு என்னை கூப்பிடுவாரு எப்படியாவது அந்த படம் நான் நடிக்க முடியாமல் போய்ட்டு இருக்குது எல்லாமே ஓகே ஸோ இது மூலிமா ரிக்வஸ்ட் பண்ணுறேன் பிரதர் நம்ம பிளான் பண்ணுவோம் ஓகே சி வி குமார் எங்கிருக்காரு ஓ பீஸா ஃபோர் ஃபைவ் ஓகே பை ஒன் கெட் ஒன் கேட்டிருக்கோம் பை ஒன் பை ஃபோர் பை ஃபைவ் பீஸா வந்துகிட்டே இருக்குது ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட்டு நலன் சார் அவர் வந்து என்ன சொல்லணும்னா சில இயக்குனர்கள் வந்து நம்ம லைஃப் ஃபுல்லாக வந்து இவங்க கூட ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைப்படலாம் அது மாதிரி ஒரு டேரக்ட் அவர் அண்ட் ரொம்ப ஹாப்பி நானே நிறைய பேர் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசியிருக்கேன் அவர் சொல்லுவார் ஒரு கதை வரணும் ப்ரோ அது மாதிரி வந்தால் நம்ம பிளான் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவார் வெரி ஹாப்பி ப்ரோ ஏன்னா நீங்கள் வந்து ஒரு சூப்பர் மேடர் ஒன்று க்ரியேட் பண்ணிட்டீங்க ஓகே ஆனால் இன்னும் எனக்கு அந்த டவுட் என்னன்னா இந்த படம் நீங்கள் எடுக்கிறது கதை கதையை யோசிக்கிறது எத்தனை வருஷம் ஆச்சு ஃபஸ்ட் பார்ட்டு டூ இயர்ஸ் ஃபர்ஸ்ட் பார்ட் எடுக்கிறதே டூ இயர்ஸ் தான் இவங்க லாஸ்ட் ப்ரெஸ் மீட்டில் வந்து இது த்ரீ இயர்ஸாக யோசித்தோம் அப்படின்னாங்க ஸோ வந்து எதுக்கு இதை திருப்பி சொல்கிறேன் அப்படின்னா அப்படி நீங்கள் யோசிச்சிங்கன்னா அப்டூஸ் கிளாடியேட்டர் அவத்தார் தேக்க அந்த மாதிரி பண்ணியிருந்தோம் இந்த படம் நான் தான் டப் பண்ணியிருக்கேன் அப்படி எதுவுமே கிடையவே கிடையாது ஸோ நான் வந்து யாருன்னா மறந்துட்டேன்னா மன்னிச்சுருங்க என்னன்னா சூதுகவும் கல்ட் ஃபிலிம் இந்த படத்தில் கல்ட்டுறதுக்கு ஒன்றுமே கிடையவே கிடையாது ஓகே அண்ட் சூது கவும் ஒரு டார்க் ஹியூமர் இது இந்த லைட் மாதிரி ஒரு பிரைட் ஃபன் ஃபிலிம் என்ஜாய்ங் தியேட்டர்ஸ் தேங்க்யூ ஸோ மச் லவ் யூ தேங்க்யூ